Hello friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அன்பு கரங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ வந்து அன்பு கரங்கள் ஜாப் வந்து எப்போ தொடங்கும் அப்படின்றத பற்றி சொல்லவே இல்லை. இப்போ ஐடிகேல வர வேலையெல்லாம் எப்போ வருதுன்னு சொல்ல முடியல, எப்படி வருதுன்னு சொல்ல முடியல, அது எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்போ க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு எதுவுமே சொல்ல முடியல. பட்டு வேலை வந்த உடனே நம்ம கூகுள் ஃபார்ம் கொடுத்த உடனே அப்ளை பண்ணிடுறோம். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கான ப்ராசஸ் வந்து எப்போ எப்படின்னே நம்மளுக்கு தெரியாமல் போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ ஐடிகேல வர வேலைகள் எல்லாமே வந்து இப்படி தான் இருக்குது. எதை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எதை க்ளோஸ் பண்ணுறாங்க, எது எப்போ நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலை. ஸோ எல்லாமே கொஞ்சம் குரூப்பில் வந்து கனெக்டடாக இருங்க. ஒரு நாள் நம்ம மிஸ் பண்ணால் கூட நம்மளுக்கு எந்த ஒரு நியூஸுமே தெரியாமல் போயிடுற மாதிரி ஆகுது. அதாவது டக்குன்னு அனுப்புகிறாங்க, டக்குன்னு நீங்கள் ஃபில் பண்ணோன்றாங்க, ஒன்றுமே புரியல. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலை வாய்ப்புகளை நம்பியே இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சைடு இன்கம்மாக இருக்கிறதால நிறைய பேர் வந்து ஆர்வத்தோடு வந்து இதில் வந்து கலந்துட்டு அப்ளை பண்ணுறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அன்பு கரங்களுடைய ஜாப் வந்து என்றைக்கு நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அன்பு கரங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள் அப்ளை பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. அன்பு கரங்களுடைய ஜாப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ண உடனே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா இப்போதைக்கு நிறைய பேர் வந்து மே மந்த் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்ளை பண்ணியாச்சு இல்லையா, அப்ளை பண்ணி ஒரு 3 டேஸ் கிட்ட வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டார்ட் ஆன உடனே தான் வந்து இந்த ஜாப் வந்து நம்மளுக்கும் ஸ்டார்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது ட்ரைனிங்லாம் வச்சு தான் நம்மளுக்கு வந்து இந்த ஜாப் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கூகுள் மீட் வைப்பாங்களா, இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஆடிட்டோரியமில் வந்து நம்மளுக்கு ட்ரைனிங் வைப்பாங்களான்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ட்ரைனிங் அவங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஜாப் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுவும் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ண உடனே தான் இந்த ஜாப் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ thank you. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய சேனலில் ஐடிகே வீடியோஸ் மற்றும் வந்து பெண்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் எல்லாமே வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much. வேறு எந்த வீடியோ உங்களுக்கு தெரியணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் உடனே நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். Thank you.